சின்ராசன்ன பாட ஆரம்பிச்சிட்டாரு, இனிமே குழந்தை அழுகி நிறுத்திடும்.
ধনকে দেখিলু তুই ননি সিনা মন।
ஐயோ, எனக்கு ஒண்ணும் புரியலையே.
চিনলু নাই, সোনাকে চিনলু, বানাকে চিনলু, মনুষ্য চিনলু নাই, ধন নাই বলি মোর পাকে ননি।
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
তার কাজে উঠি গল, ধন আছে সিনা মন নাই, তাকে তুই জানি না পারিলু, গোটে দিন মিশা জগি দিলু।
முடியல முடியல.
ছি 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 রে ননি ছি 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 রে ননি ছি রে।
எங்க கிடைச்சிருக்காரு? எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
கள்ளத்தனம் செய்யும் பாதகன் கருணாநிதி, கூடில்லா கருணாநிதி.
சோலி முடிச்சு.
ம் நீங்க மட்டும்தான் முருங்கா சாப்பிட்டா ஏதாவது டிஃபரெண்ட் வருது
உன்னையெல்லாம் அடிக்கவே இல்ல, அலற
சொல்றீங்க. சரி, நான் சாப்பிட்டு பார்க்கலான்னு பார்த்தா தட்டு ஃபுல்லா முருங்காவா கடிச்சு துப்பிட்டேன், ஒண்ணுமே வரலையேடா.
உங்க டாப்ப எவனும் காட்டாம பாத்து போங்க. பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க. என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
ஏன் பாவா? என்னடா என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
நம்ம போம்மா.
இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய் அன்பே அன்பே.
இதெல்லாம் இப்ப மட்டும் இல்ல, ஜென்ம அப்ப இருந்தே இப்படித்தான்.
என்னை கண்டால் என்னென்னவோ ஆகிறாய். முன்
உலகம் அழிய இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆ என்ன பண்ணுவீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
பார்த்தது போதும், லைக் போட்டு போங்க.
ஓஹோ கிஸ்ஸா? எப்ப நீ நாலு புள்ள பத்தி அப்பயும் சரித்திரமே முடிஞ்சு போச்சு.
அந்த குழந்தைய பாருங்க, செம கியூட்டா இருக்கல. ஐயோ அப்படியே ஆப்பிள் மாதிரி எனக்கு கடிக்கணும் போல இருக்கு.
Thank you. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அவங்க அம்மா பாரு அவ்வளவு கியூட்டா இருக்கு, எனக்கு ஆப்பிள் மாதிரி கடிக்கிற போல இருக்கு.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
எப்படி இருக்கு? ஆப்பிள் மாதிரி, ஆப்பிள் மாதிரி கடிக்கணும் போல இருக்கு.
Ladies matter.
என்னது லேடிஸ் மேட்டரா? பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
கடிக்கலண்ணே, சின்னதா ஒரு உம்மா.
சின்னதா அது? நேத்த விட பெருசுடா அது.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
நான் புதுசாக வளர்க்குறதுக்காக வெட்டுக்கிளி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுதான் அது. இது கால், இது வால், இது மண்டை, இது பூ பூச்சின்னு சொல்ல வந்தேங்க.
கொடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேர.
என்னடே அவன் இன்னும் திருந்தல மாமா. டெய்லி ஒரு முகூர்த்தம் முகூர்த்தம் அலையறான்.
செவத்த மச்சான் நெத்தியிலே போல ஒண்ணு.
புனா மூக்குல ஏதோ இருக்கு பாரு. ஏய் அங்க இல்லப்பா, இந்த இங்க இங்க.
ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும், ஏதோ பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன
கை எங்க வச்சிருந்த?
கை எங்க வைக்கலப்பா.
செம்மையா நாத்தடிக்குது. கை எங்க வச்சிருந்த?
கை வைக்கலையே.
வந்துச்சுன்னு வச்சுக்கோ.
சாம்பார் ஆப்ப
பச்சைக்க பச்சைக்க வா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்துது ஏன் இருக்குல்ல.
ஏன் வெளியில நின்னு பாக்கும்போது தெரியலையா?
உள்ள வந்து பார்த்தா தான் தெரியுது அம்சமா இருக்குன்னு. அதாவது இருக்க வேண்டிய இடத்துல அப்படியே இருக்கு.
நான் பதினெட்டு பட்டிக்கிறா.
வாடி மச்சினியே உரசிட தேடி மச்சினியே.
பொண்ணு எப்படி பிடிச்சிருக்கும் பாத்தியா? சின்ன தம்பில வர்ற குஷ்பு மாதிரி கும்முன்னு.
ஆமையா
நீ வந்தா மனம் தீ பிடிக்குது தீ பிடிக்குது அணைச்சு கொள்ளடியோ.
சீனி சக்கரையே சிரிப்புல சே.